வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வளவன்.
இதில் ஹெச் ராஜாவை நேற்று முதல் கையெழுத்து போட உள்ளன்னு அவர் கொஞ்சம் வருத்தத்தில் இருந்திருப்பார். வந்தார், கூட நின்னாரு,
இல்லை, அவர் வந்திருப்பார், அவர் போடுவார் பின்னாடி கடைசியாக போடுவார். அப்போ தான் டக்குன்னு பார்த்தோன்னே தெரியும். நடுவில் போட்டு ஃபஸ்ட்டில் போட்டாருன்னா தெரியாது. அதனால்
அவருடைய அந்த இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று யார் யார் வரல அப்படிங்கிறதையும் எல்லாம் கேட்டாங்க. வானதி வரல, நயினார் வரல, ஏன் வரல?
அவங்கெல்லாம் லூஸாக பிடிச்சிருக்கு. இந்த வெயிலில் அலைஞ்சு இப்போ இது பண்ணுறதுக்கு அண்ணாமலை கட்டி இறக்கி விட்டு ஆரம்பிச்சுட்டு போவார். இப்போ வெயிலில் அவங்க நாயா அலையிறது. அது தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஏமாளி என்ன, அதனால அந்த மாதிரி இறங்கியிருக்கு.
அதுவும் இந்த கமலாலயத்தில் தொடங்காமல் ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து அங்கே தொடங்கியிருக்காங்க. ஏன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக வரும்.
கமலாலயத்தில் யாரும் வரமாட்டாங்கல்ல, இருக்கிறவனே எத்தனை கையெழுத்து தான் போடுவாங்க. ஏற்கனவே ஒரு 10 பேர் படுத்திருக்காங்க காலைல பொங்கலை சாப்பிட்டுட்டு இப்போ புளியோதரையை சாப்பிட்டு. அவங்களே எத்தனை தடவை கண்டுபிடிச்சிருவாங்க. அதை ஐடி விங்கில் ஸ்கேன் பண்ணி போட்டு விட்றாங்க எதிர்கட்சிக்காரங்க. இதே கையெழுத்து பாருங்கள், மொதல் பக்கத்துலேயும் அதே தான் இருக்குது, நடு பக்கத்துலேயும் அதுதான் இருக்குது, கடைசி பக்கத்துலேயும் அதான் இருக்குது. ஒரு வாரமாக உட்காந்து 1 லட்சம் கையெழுத்து போட்டிருக்காங்க போகிற வரவனுக்குலாம் காசு கொடுத்து அப்படின்னு. இந்த சிவகாசியில் இது ஓட்டுவாங்க தெரியுமா, வெடிக்கு பேப்பர் ஓட்டுவாங்களா, அந்த கதை தான் இது.
பத்தி பெட்டியா
புரியுதா உங்களுக்கு? இந்த தீக்குச்சி அடுக்குவாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் கையெழுத்து போடுறதுக்கு பழகியே ஒரு 10 பேர் வச்சுருக்காங்க.
அடுக்குவாங்க.
அவங்க 10,000 கையெழுத்து போட்டுருவாங்க அந்த 10 பேர் ஒரு வாரத்தில். அவங்களுக்கு ஒரு சம்பளம் டெய்லி 500 ரூபா சாப்பாடு அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ அவங்க என்னென்னா கறிசோறு கேட்குறாங்க. அதனால் அறிவை கமலாலயத்தில் வச்சு கறிசோறு போட முடியாதனால இப்போ மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து 100 ரூபா பிரியாணி வாங்கி கொடுத்துருவாங்க. கையெழுத்து போடுங்க தம்பி உள்ளே உட்காந்து அப்படின்னு. இன்றைக்கி சாயந்தரம் தமிழிசை சொல்லும் பாருங்க, இன்றைக்கி சாயந்தரமோ இல்லை நாளைக்கோ இதுவரை 46,52,000 கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
அண்ணாமலை சொன்னார், சாயங்காலம் ஆரம்பிச்சு நீ காலைக்குள்ள 1 லட்சம் பேர் போட்டாங்கன்னு காலையில சொல்லிட்டாரு.
போடுறது போட்டாங்க அப்படின்னு அதை அட்வான்ஸாக சொல்லிவிட்டு போயிட வேண்டியதானே, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து காமெடியன்ஸ். நீங்கள் வந்து
இல்லை, இப்போ வானதி நயினார் ஏன் வரலன்னு நீங்கள் கேட்பீங்கன்னு அவரே ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. நீங்கள் கேட்பீங்க ஏன் வானதி வரல, வானதி அக்கா வரல, நயினார் என்ன வரலன்னு.
வரலைன்னா அவங்கெல்லாம் லூஸாக அவங்க பிடிச்சிருக்கு.
தொகுதியில் அவங்களுக்கு வேற வேலைகள் இருக்கு, முக்கிய பணிகள்.
அவர்னா வானதினா தொகுதி தலைவரா அகில இந்திய தலைவரா?
அவங்க அகில இந்திய தலைவரே தொகுதியோட இருக்காங்க, லோக்கலுக்கு வரமாட்டாங்களான்னு.
தொகுதி ஆமாம், அப்புறம் லோக்கல் தலைவர் எப்படி வருவீங்க அப்படின்னு.
அகில இந்திய மகளிர் அணிகளில் இருந்துக்கிட்டு வேற ஸ்டேட்ல இருக்காங்கன்னா கூட பரவாயில்ல, இருக்க முடியல.
இங்கே ஊருக்குள்ளே தான் நம்ம தென்னந்தோப்பில் தான் உட்காந்துருக்கோம். இப்போ வெயில் ஜாஸ்தியானதுனால காலைல 11 மணிக்கெல்லாம் சாப்பாடெலாம் கட்டிட்டு அங்கே போயிருக்கோம். அங்கே போய் உட்காந்து தோப்பது என்ன, காய் பறிக்கிறது என்ன, லாரிக்காரனுக்கு வாடகை கொடுக்கணும், அது என்ன பண்ணுறாங்க, ஆட்டையை போட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அங்கே போய் உட்காந்துருக்கும் வெயில் காலத்தில். அது எங்கே வந்து கையெழுத்து வாங்குறது? அது கேட்டால் தோட்டத்தில் வேலை பார்க்குற 4 பேர் கையெழுத்து வாங்கி என்னால் முடிஞ்ச இவ்வளோ தானே கொடுத்துரும். அதே மாதிரி இவரும் வரமாட்டாப்புல. அவருக்கு பல பார்கள் இருக்குது, கணக்கு வழக்கு பார்க்கணும். யார் நைனா அவர் 10 பார்க்கிட்ட வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன், டாஸ்மாக் பார்.
நயினார்
அது கணக்கு பார்க்கணும், எத்தனை பாட்டில் விற்றுருக்காங்க, இல்லைன்னா பாட்டிலோட சேர்த்து பாரையும் விற்றுட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி அவர் அந்த கணக்கு இருக்குது, வேலை இருக்குது. இவங்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் விட்டு இதையா பார்க்க போகிறாங்க.
அது கேட்டால் மாவட்டத்தில் அவங்க தொடங்கி வச்சுப்பாங்கிறார். அப்போ அவங்க மாவட்ட லெவலில் சுருக்குற,
மாவட்ட தலைவர் அவர் சுருக்கிறார், நான் மாநில தலைவர், அவங்களாம் மாவட்ட தலைவர். எங்கள் அக்கா பாரு எனக்கு அடிமையாக வந்துச்சு, அதை வெயிலில் அலைய விட்டுருக்கோம் சென்னையில்.
ஏன்னா என் தம்பியோட சேர்த்து நான் கரத்தை வலுப்படுத்தி அக்காவும் தம்பியும் சேர்ந்து திமுகவை அகற்றுறோன்னு அவங்க.
திரும்பி பிஜேபி ஆகட்டும்னு சொல்ல போகிறாங்க. அக்காவும் தம்பியும் சேர்ந்தாங்கன்னா பிஜேபி தான் காலியாயிரும். அந்த மாதிரி தான் போயிட்டு.
இப்போ இதுக்கு அடுத்தது இன்னொரு வேலை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, பாஜகவோட மூத்த தலைவர்கள், அதாவது எச்.ராஜா, தமிழிசை இவங்களுக்கெல்லாம் நோட்டு. இவங்க இருக்கிற 45 கட்சி, நேற்று முதலமைச்சர் கூட்டத்துக்கு வந்த 45 கட்சியையும் தேடி அவங்க ஆஃபீஸ்க்கு போய் டீலிமிட்டேஷன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்னு உட்காந்து விளக்குவாங்க அப்படின்னு நேற்று ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டாரு.
யாரையும் இவங்க பார்க்கவே முடியாது. அன்புமணி ராமதாஸ் பங்களாக்குள்ளே போனார்னா வாட்ச்மேன் உள்ளே விட மாட்டான். விஜயெல்லாம் நீங்கள் ஜென்மத்துக்கும் பார்க்க முடியாது. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் விஜயை பிடிக்க முடியாது.
இல்லை, இப்போ இந்த ஒரு மாசமா ஜட் பிரிவு, அந்த பாதுகாப்பு ஒய் பிரிவு அவங்களே அவரை சந்திக்க தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வரலன்னு ஒரு தகவல்
ஆமாம், போலீஸே யாருக்கு பாதுகாப்பு அதாவது விஜய்க்கு பாதுகாப்பு, நீங்கள் எந்த விஜய்னு அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அருண் விஜய்க்கு போய் அவங்க வீட்டுக்கு போய் கதவை தட்டிருக்காங்க, உங்களுக்கு பாதுகாப்பு ஹெச்பி. எனக்கு என்னங்க இல்லை இல்லை என் பேர் அருண் விஜய்ங்க அப்படின்னு.
விஜயகுமார் கேட்டு
அவர் விஜய் சேதுபதி வீட்டுக்கு போயிருக்காங்க. என் பேர் விஜய் சேதுபதி, எனக்கு இல்லைங்க பாதுகாப்பு, அந்த விஜயா இருக்கு, அவர் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை அவர் வீடு தெரில சார்னு இருக்காங்க. அவர் வீட்டில் போய் கேட்டிருக்காங்க, என் வீடு கண்டுபிடிச்சிட்டா நான் ஆளை கண்டுபிடிக்க முடியல, யாருக்கு கதவுக்கு பாதுகாப்பா, நாங்களாம் செக்யூரிட்டியா அப்படின்ற ரேஞ்சில் அவங்க இன்னும் பாதுகாப்பு போடல, வரல, நான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன்றாங்க.
ஒரு பெரிய கேட் இருக்கு, தேட இன்னும் வரல, எங்க இருக்கான்னு தெரியும்.
விஜய் தேடினா தானே விஜய் பாதுகாப்பு போட முடியும். புஷியானந்தரை கேட்டிருப்பாங்க, அவர் ஒரு வாரம் கழிச்சு வருவார், வர்றப்ப நீங்கள் வெளியே நில்லுங்கன்னா அவன் என்ன வாட்ச்மேனா சார் சிஐஎஸ்எஃப்னா வந்து இப்போ தேசிய பாதுகாப்பு இருக்காங்களா இல்லை விஜய் வீட்டுக்கு கேட்டுக்கு பாதுகாப்பு இருக்காங்களா அப்படின்னா அவன் கடுப்பில் போயிட்டாங்க.
இப்போ அந்த விஜயை தேடி கண்டுபிடிச்சி இவங்க டீலிமிட்டேஷனை பத்தி எச்.ராஜா விளக்கணும்.
விளக்கணும் அப்படின்னா எப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு, எப்படி 6 மாதம் எலெக்ஷன் டயத்தில் வேணால் எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. இந்த புலிகள் கணக்கெடுப்பு இந்த இதெல்லாம் எடுப்பாங்க. அந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சென்னாய் கணக்கெடுப்பு அப்படின்னு, அது காட்டுக்குள்ளே போயிட்டே இருப்பாங்க, சென்னாய் எங்கிட்ட ஓடி போயிடும். நீங்கள் போய் 4 கணக்காக பார்த்துட்டு இவங்களா குத்து மதிப்பாக ஒரு கணக்கு எழுதுவாங்க. போன வருஷம் 427 சென்னாயும் 4 குட்டி இருந்துச்சு, இந்த டைம் வந்து அது அந்த குட்டி பெருசாக அது குட்டி போட்டு 446 இருக்குது அப்படின்னு இவங்களா ஒரு குருட்டு கணக்கு. 520 யானை இருக்குது, போன வருஷம் இருந்திருக்கும், அதில் 100 யானை செத்து போயிருக்கும்.
ஏன்னா வந்த யானையே வந்திருக்கும்.
இவங்க என்ன எழுதுனா 520 போன டைம் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு குட்டி குட்டி போகுதுன்னா ஒரு 610ன்னு நம்ம போட்டுக்குவோம் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துகிட்டு ஒரு வாரம் கழித்து நல்ல பிரியாணியை சாப்பிட்டு திரும்பி வந்துடுவாங்க.
இதுல வந்த யானையே திரும்ப வந்தா எப்படி தெரியும்? எனக்கு கணக்குல வந்துச்சா இல்லையா?
தெரியும் இவங்களுக்கு கணக்கே தெரியாது, எதை குருட்டு கணக்காக எழுதுறது தான். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ விஜய் மேட்ரு. விஜயை பிடிக்கிறதுன்றதே கஷ்டம், அப்புறம் எப்படி கணக்கு எடுக்கிறது?
இப்போ அவர்கிட்ட விளக்கம் தமிழ்நாட்டுக்கு குறையாது கூடும்.
அவன் விளக்கம் சொன்னால் அவர் உட்காந்து கேட்பாப்லையா விஜய், வாங்க வாங்க நீங்கள் தானா எச் ராஜா, வாங்க நான் சொல்லுங்கள் அந்த விளக்கமாக சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு தெரியாது விளக்கம், இவங்க போய் விளக்கம் சொல்ல போகிறாங்க. காமெடியன் என்ன பண்ணுறது?
அதாவது இப்போ இருக்கிற 45 கட்சி ஆஃபீஸ்னா எடப்பாடி உட்பட போவாங்களாம்.
அது போகிறதுக்கே ஒரு 400 நாள் ஆகுமே, ஒரு வருஷம் ஆகி எலெக்ஷனே முடிஞ்சு போயிருமே.
45 கட்சி 18 இயக்கங்கள் வேறுன்னும் போது இவங்க போய் அவங்கக்கிட்ட பேசி விளக்கி அப்படின்னுட்டு ஒரு பக்கம் இவங்களை இப்போ இதெல்லாத்தையும் அப்புறப்படுத்துறாரு. ஆஃபீஸில் அவரை தவிர யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான வேலையாது.
இருக்கலாம். அதாவது எல்லாத்தையும் தெருவில் இறக்கி விட்டுட்டு அவர் போய் பண்ணையில் உட்காந்துருவாப்புல, ஏசியில் உட்காந்துட்டு என்ன நடக்குது, போனால் இன்றைக்கி எவ்வளோ கையெழுத்து வாங்கினீங்கன்னு சொல்லி சாயந்தரமாக கணக்கெடுப்பாங்க. அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு. அதான் வானதி பார்க்குறாரு, நாங்கள் நீ லட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் இது சாப்பிடணுமான்ற மாதிரி அந்த அம்மா நீ போய் பார்த்துக்க, நீ ப்ரெஸ் மீட் கொடுக்க, நீ ஏன் கணக்கு எடுத்துக்கன்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அதுதான் போயிட்டு.
இப்போ அதிமுகவில் அமைச்சர்களுக்கு முன்னாடி, முன்னாள் அமைச்சர்களுக்கு முன்னாடி ஒரே அடிதடியாக இருக்குது. எல்லாம் கேங் கேங்காக பிரிஞ்சுட்டாங்களா? ஏன்னா நேற்று செங்கோட்டை விழாவில் சேரை தூக்கி அடிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள தள்ளு முள்ளு. ராஜேந்திர பாலாஜி ஒருத்தர் கன்னத்தில் பலார்னு கூட்டத்து மேடையில் அடிச்சிட்டாரு. இப்போ இது கேங்கு பிளவு நோக்கி போகிறதுங்கிறது வெளிப்படையாதா? எடப்பாடி அணி எதிரணின்னு பிரியுதா?
இல்லை, எடப்பாடியை தூக்க போகிறாங்க, அது தெரியாமல் தம்பிகள் போய் சண்டை இழுத்துருக்காங்க, சாவடி அடிச்சு விட்ருக்காங்க. பாலாஜிக்கெலாம் தெரியாது மேட்ரு, என்ன எடப்பாடி தான் தலைவர்னு நினச்சிட்டு இருக்காப்புல. அது இல்லைன்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அடி வாங்கினவன்ட்டே திருப்பி அவன் சேர தூக்கிட்டு வருவான் அடுத்த வாரம். ஐயோ அன்னைக்கு என்னையோ அடிச்ச நீ அப்படின்ட்டு, இல்லை தம்பி தெரியாமல் அடிச்சிட்டேன், நான் இந்த அரசியலே எனக்கு தெரில தம்பி, ரொம்ப நாளாக வெளியே வரலன்னு சொல்லி இது பண்ணிப்பாப்புல. இப்போ அவங்களுக்குள்ளே சண்டை ஆரம்பிச்சிச்சு பாருங்க, இப்போ ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி அடிச்சுக்குவாங்க.
மறுபடியும்
அதனால்
ஆலோசனை கூட்டம்னு போய் இந்த மாதிரி எழுது. திண்டுக்கல் சீனிவாசன் அவர் ஒரு பக்கம் முன்னாடியே சொன்னார், எக்கச்சக்கமாக பணம் கேட்குறாங்க கூட்டணிக்கு வர்றாங்க, 100 கோடி கொடு 200 கோடி கொடுன்னாரு.
ஆமாம் கேட்குறாங்க. இல்லை அவர்கிட்ட கேட்கல, அதெல்லாம் எடப்பாடி பேசிக்குவார்.
அதுக்கப்புறமேட்டு
இப்போ எடப்பாடி அந்த கல்யாணத்துக்கு போகாத காரணம் அதுதான், அங்கே கவுண்டர் கல்யாணத்துக்கு. ஸோ அதனால் அவரையும் வந்து பாதுகாப்பாக வைக்கணுன்றக்காக கொஞ்ச நாளைக்கு வெளியே வர மாட்டாப்புல.
யாருக்கிட்ட இருக்கு பாதுகாப்புங்கிறது?
அவர்கிட்ட அவருக்கு பாதுகாப்பு இல்லை, கட்சி தொண்டர்களே கூட இருக்கவனே அடிச்சிருவான்.
அவங்க கட்சியினுடைய
பாபா மருகையா மாதிரி தான். நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கமலஹாசன் அவ்வளோ தூரம் எவ்வளோ பெரிய வில்லன்லாம் அடித்து நொறுக்கெல்லாம் வருவாப்புல, கடைசியில் கூட இருக்கவனை குத்திடுவான் பாபா மருகையான்.
அவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் வச்சு
அந்த மாதிரி தான் ஏடிஎம்கே நடக்கும் எடப்பாடிக்கு. அதனால் கூட இருக்கவனே நம்ப முடியாது.
ஓப்பனிங்லேயே அடிச்சிருந்தா படம் முடிச்சிடும்.
பரவாயில்ல, கடைசியில் படம் முடிஞ்சிடல, படம் கதையே போகாது நடக்க.
படம் அதோட ஷார்ட் ஃபிலிம்.
படம் முடியும்னா கடைசியில் கத்தி குத்து பண்ணால் தான் படம் கிளைமேக்ஸில் முடியும். ஏன்னா மொதல் சீன்லேயே படம் முடிஞ்சிருக்கும், ஷார்ட் ஃபிலிம் ஆயிடுது. அதனால் எடப்பாடியை கடைசியில் தான் குத்த மாட்டாங்க, கையில் குத்துவாங்க குனியை வச்சு. அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கும், ஒரு 3-4 மாதம். அதுக்குள்ளே அவரே போயிடுவாப்புல.
அதாவது சசிகலாவுக்கு என்ன நிகழ்ந்ததோ அது எடப்பாடிக்கு நிகழ்வதை சசிகலா
இல்லை, சசிகலா ஜெயிலுக்கு போனதுனால ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு அது.
முடிஞ்சிருச்சு.
இது எடப்பாடி ஜெயிலுக்கு போக மாட்டாப்புல.
ஒரு இப்போ ஓபிஎஸ் மேலே பாட்டில் அடிச்ச அந்த சீன்ஸ் எல்லாம் ரெக்ரியேட் ஆகிறதுக்கு தண்ணி பாட்டில் தான், தண்ணி பாட்டில் தான்.
அது தண்ணி பாட்டில் தான் சாதாரண 1/2 லிட்டர் தண்ணி பாட்டில் தான் அடித்தாங்க. ஆனால் எடப்பாடியெல்லாம் அப்படி அடிக்க மாட்டாங்க, 5 லிட்டர் can எடுத்து அடிப்பாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் நடக்கும்.
ஏன்னா சந்திரலேகா ஐஏஎஸ்க்கு நகர்ந்த பாட்டில் வேற, இந்த இதெல்லாம் இல்லை.
ஆசிட்லாம் ஊற்ற மாட்டாங்க. 5 லிட்டர் can எடுத்து தெரிஞ்சாலே அவர் அதோட போயிடுவார், வேணாம் கட்சி வேண்டாம் நமக்கு அப்படின்னு. அந்த மாதிரி பயந்த ஆள் தான், தைரியமாலாம் நிற்க மாட்டார். சரி, கட்சியை பிரிச்சுட்டாங்க, 5 லிட்டர் கேனை எடுத்து எரிஞ்சிட்டாங்க, இனி நம்ம உயிருக்கு ஆபத்து, கட்சியை விட்டு வெளில போயிடுவோம், பழைய ஜனதா கட்சி ஆரம்பித்து நம்ம பாட்டு செட்டில் ஆயிடுவோம்.
அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு மீண்டும் சுப்பிரமணிய சாமி அரசியல் மலர போகுது.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுப்பிரமணிய சாமிக்கும் மோடியை பிடிக்காது,
எடப்பாடி
இவரும் தெருவுக்கு வர்றது மோடினால அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு கூட கொந்தளிச்சிருக்காரு. இன்கம் டேக்ஸை ஒழிக்கணும்னு நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ட்ரம்ப் அதை பற்றி ஆலோசிக்கிறாரு, ஆனால் மோடி இதை செஞ்சா எனக்கு புகழ் வந்துரும்னு மோடி செய்யாம இருக்க.
வயசான காலத்தில் ஏதாவது இது பண்ணுறதா பேசிக்கிட்டு வாசலில் உட்காந்துருப்பாங்க.
பழம்பெருமைகள்லாம் அப்படி.
அந்த மாதிரி தான். பாவம், என்ன பண்ணுறது.
ஏன்னா ஆரம்பிக்கும் போதே நீங்க வந்து இப்படி தொல்லை பண்ணா எப்படின்னு அவங்க கொந்தளிச்சு இதை பேசுறாங்க.
ஆமாம், ஆரம்பிக்கும் போதே தடுத்து அதானே. அப்புறம் கையெழுத்து வாங்கினதுக்கப்புறம் போலீஸ் வந்து தடுத்து என்ன பண்ணுறது? என்ன தமிழ் படமா? பழைய ரஜினி படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் தான் போலீஸ் வந்து ஹேண்ட்ஸ் அப்னு மேலே சுடுவான், கையை தூக்குங்க எல்லாம் you are under arrest அப்படின்னு.
கிளைமேக்ஸ் ஃபைட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு
முடிஞ்சதுக்கப்புறம் வருவாங்க, படத்தை எண்டு கார்டு போடுவாங்க. அந்த மாதிரியா போட முடியும்? முதல்ல தான் பிடிக்க முடியும். எடுத்தவொடனே பிடிச்சா தானே சம்பவம் நடக்காமல் தடுக்க முடியும். அந்த மாதிரி இது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹிந்தி அந்த காலத்தில் இருந்து இந்த அம்மா எம்பிபிஎஸ்ஸே பாஸ் பண்ணியிருக்காரு. 10th ஃபெயில்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுதான் நடந்திருக்கும். உண்மை அதுதான், நம்ம யதார்த்தமாக தான் சொல்கிறோம். ஹிந்தி இருந்து ஹிந்தியில் படிக்க சொல்லியிருந்தா இந்த அம்மா எம்பிபிஎஸ் படிச்சிருக்குமா? படிச்சிருக்காது. சின்ன வயசுலேயே அவங்க அப்பா யாராவது மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ இப்போ இங்கிலீஷும் தமிழும் வந்து இந்த அம்மா தமிழ்நாட்டில் பிறந்ததுனால தான் எம்பிபிஎஸ் முடிச்சு நீ கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதே நீங்கள் வந்து ராஜஸ்தானில் இந்த அம்மா பிறந்திருந்தாங்க அப்படின்னா, இல்லை உத்தரப்பிரதேசத்தில் பிறந்திருந்தாங்கன்னா 3-4 கிலோமீட்டர் தலையில் 4 குடம் வச்சு தண்ணி சுமந்துக்கிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு கவர்னராக இருக்கிற காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் பிறந்ததுனால இந்த திராவிட இயக்கங்கள், கலைஞர், அண்ணா, பெரியார் இவர்களுடைய வழித்தோன்றல்கள் வந்து பெண் சுதந்திரம், பெண் விடுதலை பண்ணதுனால தான் இந்த அம்மா வந்து தண்ணி குடம் சுமக்காமல் இப்போ அட்டையை எடுத்து கையெழுத்து வாங்க சுற்றிட்டு இருக்கு.
தமிழ் இங்கிலீஷ்ல இருமொழியில
இதெல்லாம் மனசாட்சி பற்றி நினச்சி பார்க்கணும். பதவிக்காக எதையும் பேசக்கூடாது, அரசியலுக்காக எதையும் பேசக்கூடாதுன்றது இந்த அம்மையார் எப்போ தெரிஞ்சுக்கிற போகிறாங்கன்னு தெரியல.
அந்த கையெழுத்தை ஃபில் பண்றதுக்கு வீட்டில் கையெழுத்து வாங்குவாங்களா? மகன்கிட்ட இல்லை
வீட்டில் போட மாட்டாங்கல்ல, பையெல்லாம் கொலவெறியில் இருக்காங்க. கட்சியை பற்றி பேசக்கூடாது, அவங்க தனித்தனி ரூம் ஆகும். அவன் பாட்டுக்கு வந்து அவங்க வேலைக்காரமாக சமைச்சு போட்டு சாப்பிட்டு அவன் போயிடுவாப்புல போய்ட்டு. அதிகபட்சமாக யார்கிட்ட கையெழுத்து வாங்கலாம்னா அந்த சமையலுக்கு ஒரு அம்மா இருக்குது, அது போடும், அது ஒரு கையெழுத்து. இப்போ தமிழிசை டிரைவர் ஒரு பையன் இருக்காப்புல, அவன் பாவம் கையெழுத்து போட்டு நிறைச்சிருக்கான்.
பிஏல டிரைவர்.
அவன் வந்து இந்த அம்மாட்ட எத்தனை கிலோமீட்டர் வண்டி ஓட்டியிருக்கான்றத விட எத்தனை கையெழுத்து போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இதில் கூட போட்டாங்கல்ல, 14 உறுப்பினர்கள் சேர்த்துச்சுல, அந்த 14 பேரில் இந்த டிரைவரும் அந்த அம்மாவும் கையெழுத்து எத்தனை கையெழுத்து தான் போடுவாங்க ஒரே ஆளுன்னு தெரியல. கட்சியில் உறுப்பினராக சேர்றதுக்கு 14 பேர் தான் இதால் சேர்க்க முடிஞ்சுச்சு.
அதே போல இந்த பக்கம் வளசரவாக்கத்துக்கு அந்த பக்கம் அந்த அந்த வார்டுல இல்லாத ஆளெல்லாம் உள்ள சேர்த்து விட்டு ஸ்கேம் பண்ணி விட்டு.
போனால் வந்து அடுத்த தெருவில் நின்னவனெல்லாம் கையெழுத்து போட்டு. இப்போ இது வந்து எங்கே யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம்னு இருப்பாங்க. அண்ணாமலை போகும்போது சொல்லிருப்பேன், அக்கா நீங்கள் பழைய மாதிரிலாம் பயப்பட வேண்டாம், உங்கள் தொகுதி மட்டும் கிடையாது, இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு 6 நாள் ஆந்திராக்காரன் கர்நாடகாக்காரன்லாம் காய்கறி ஏற்றிட்டு வருவான் வண்டியில், அவன்கிட்ட கூட நீங்கள் வாங்க.
இல்லை அதெல்லாம் விடிய காலையில எல்லாம் வரணும், அது நாளைக்கு வருவாங்களா?
லேட்டாக போனால் எல்லாரும் படுத்திருப்பாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
காலைல 10-11 மணிக்கு 3 மணிக்கு இறக்குவாங்க லோடு.
காலையில் 3 மணிக்கு இறக்குவாங்க, மூட்டை இறக்கிட்டு 5:30 மணிக்கெல்லாம் போய் படுத்துருவாங்க. யார்கிட்ட போய் கையெழுத்து வாங்க? அவங்க பாப்பா ஏமா சும்மா வேறு, நான் வந்து இறக்கு கூலி ஏற்று கூலி வாங்கினோம்னா நாங்கள் போய் சாப்பிட்டு படுப்போம், எங்களுக்கு எதுக்குமா ஹிந்தி, போமா முதல்ல அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க. போறியா கருணக்கிழங்கு எடுத்து அடிக்கவா அப்படின்னு.
அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குது. அதனால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஸோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ முத கையெழுத்து போட்ட தமிழிசைக்கு என்ன நிலைமைனா
கடைசி கையெழுத்து போடுற உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? அவங்க 1 கோடி பேர் எங்கெங்க இருக்காங்க கையெழுத்து வாங்குறதுக்கு?
இல்லை அது இந்த இந்தியிலுமா
கட்சியில் உறுப்பினர் சேர்க்குறதுக்கு இந்த அம்மா 14 பேர் தான் சேர்த்துச்சு அத்தனை நாள் கழிச்சு. இதில் போய் எவங்க அவங்களாம் போட வேண்டியதான் கிறுக்கி விட்டு. அதாவது நான் போலீஸ் விட்டுருக்கலாம் கையெழுத்து வாங்கினா எவனும் போட்டிருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? கையெழுத்து தானே வாங்குறேன் வாங்கினா கொண்டு போனால் பேடை பிடிங்கி அடிச்சு விடுவாங்க கூட இருக்கவனை. இந்த அம்மாவை சொல்கிறேன் நான். அந்த மாதிரி விட்டுருந்தா ஒரு 4 பேர் கையெழுத்து போட்டிருப்பான். அதை வெயில் தாங்க முடியாமல் சூடு தாங்க முடியாமல் அந்த அம்மா வண்டி ஏறி போயிருக்கு. போலீஸ் நெருக்கடி கொடுத்ததில் ஒரு பில்டப் கொடுத்துருச்சு.
இன்னைக்கு ஒரு போராளி அப்படின்னுட்டு ஏற்கனவே இந்து தர்ம போராளின்னு எச் ராஜா சொல்ற மாதிரி இப்போ இவங்க
ஆமாம், பல போராளிகள் அங்கே இருக்காங்க. சேகுவாராக்கு அடுத்து பிஜேபியில் தான் அதிக போராளி இருக்காங்க. இந்து தர்ம போராளிலாம் இப்போ இவர் எச் ராஜாலாம் துப்பாக்கி எடுத்தாருன்னா சட சடன்னு ஒரு 500 பேரை சுட்டு தள்ளிடுவார். அந்த மாதிரியான போராளி. இந்த அம்மா அதே மாதிரி தான். இந்த அம்மா பேசுனால அவன் ஒரு படத்தில், இந்த சுந்தர்சி படத்தில் கத்து பாருங்க, ஆன்னு கத்துறோன்னே வாயை பொத்து, அந்த மாதிரி சத்தத்திலே பல பேரை காலி பண்ணி.
இல்லை, இப்போ இவங்க எப்படின்னா இன்னொருத்தரை கூப்பிட்டு நேற்று தொடங்கி வைக்க கூப்பிட்டுருக்காங்க. அது யாருன்னா இவர் பொன்னார் அவர்கள்.
பொன்னார்லாம் பாவங்க வயசான
ஆறு பாஷையில வெப்சைட்டை தொடங்குறாங்களாம். நீங்க நேரில் கையெழுத்து போட வர முடியாதவங்க ஆன்லைன்லேயே போடலாமா?
அவனுக்கு தெரிஞ்சால் தானே அந்த பாஷையில் வெப்சைட்டே ஓப்பன் பண்ணுவான். இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறீங்க, ஹிந்தியில் தெரியுது, அது வெப்சைட்டாக வெங்காயமானு எவனுக்கு தெரியும்? அப்படியே ஆஃப் பண்ணி விட்டு போயிடுவாங்க. இவங்க கூமுட்டை
ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம், தமிழ், இங்கிலீஷ் 6 மொழியில அவர் தொடங்கி வச்சிருக்காரு.
அதுதான். அதான் பிடிஆர் கேட்டார் என்னன்னா, ஹிந்தியை இங்கே பரப்புன்றது ஹிந்திக்காரனுக்கு ஹிந்தி தெரியுமாடான்னு தமிழ் ஹிந்திக்காரனுக்கு ஹிந்தி தெரியுமா எழுத படிக்க, அதை போய் பாருங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லி தான் வைரலாக போயிட்டுருக்கு நாடு முழு. இவங்க ஒரு கூமுட்டைங்க, இவங்களை போய் பேசி
இல்லை, இப்போ தெலுங்கு மலையாளத்துலலாம் தமிழ்நாட்டில் 3 மொழி படிக்கணும்னு யார் கையெழுத்து போடுவா? அதுவும் டிஜிட்டல் சிக்னேச்சருங்கிறாங்க.
அவன் இப்போ கையெழுத்து போடுறதுக்கே பேனா இல்லாமல் தெரியுங்க. டிஜிட்டலில் எப்படி கையெழுத்து போட்டால் சிஸ்டத்தில் ஏற்றி எல்லாமே சிஸ்டம் எக்ஸ்போர்ட்டா எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க பூரா அண்ணா பில்கேட்ஸ்ட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை விண்டோஸ் இப்போ கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க லூசு பயில ஏதாவது ஒன்று பொழுதுபோக்கு ஏதாவது பண்ணுறாங்க.
பார்ப்போம் சார், இதாவது உங்களுக்கு எப்படி போகுதுன்னு உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி வணக்கம்.